Arakkonam சட்டமன்ற தொகுதி திமுக B L A two பாக முகவர்கள் ஆலோசனை கூட்டம் இன்று நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகர திமுகவின் B L A two பாக முகவர்கள் கூட்டம் சுவால்பேட்டையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நேற்று நடைபெற்றது. கூட்டத்தில் நகர செயலாளர் பி எல் ஜோதி தலைமை தாங்கினார். ஏ கே சுந்தரமூர்த்தி மாவட்ட அவைத்தலைவர், தலைமை செயற்குழு உறுப்பினர் மு கண்ணையன், துரை சீனிவாசன் எம் சி நகர கழக அவைத்தலைவர் கலாவதி அன்புலாரன்ஸ், நகரமன்ற துணைத் தலைவர், நகர துணைச் செயலாளர்கள் கோவா தமிழ்வாணன், ப நந்தாதேவி, ஏ அன்புலாரன்ஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் வினோத் காந்தி கலந்து கொண்டு பேசுகையில், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அடித்தளம் தான் இந்த கூட்டம். B L A two B L C நிர்வாகிகள் தலைமை கழகத்தால் அறிவிக்கப்பட்ட ஐடி விங் வாட்ஸ்அப் சேனலை பின்தொடர்ந்து முதலமைச்சர் கொண்டு வந்துள்ள சாதனை திட்டங்களை பொதுமக்களிடையே கொண்டு செல்ல வேண்டும். மேலும் திமுக நிர்வாகிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு அரை அயராது உழைக்க வேண்டும் என்று பேசினார். அதனைத் தொடர்ந்து அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் A R D Udayasuriyan B L A two B L C நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதில் நகர பொருளாளர் ரமேஷ் பாபு, மாவட்ட பிரதிநிதிகள் பூக்கடை ஹரி, லிங்கம், பாலகிருஷ்ணன், தமிம் அன்சாரி, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் பிரசாத், மாவட்ட சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர் சிவா, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் தான் பாஸ்கோ, மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணை அமைப்பாளர் Prakash, K M S Palani, R Pandian மற்றும் நகர தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர்கள் ஷைன் அலி, தினேஷ்குமார் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பிஎல்ஏ பொறுப்பாளர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ ஒரு தொகுதி வந்து இரநூத்தம்பது பேர் கிட்டத்தட்ட இருக்காங்க. ஒரு தொகுதிக்கு மாவட்டத்துக்கு ஆயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வரும்போது உங்களை நீங்களே தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் இப்போ நகரம் தனித்தனியா ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு ஒன்றியம், ரெண்டு ரெண்டு ஒன்றியமா பிரிச்சு ஒரு ஜோன் ஆகணும். ஏன்னா இப்பதான் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கரெக்டாக உள்ள போய் சேரும். ஹலோ, சில வேலைகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை ஒரு வாய்ப்பை வச்சு உங்களுக்கும் தொகுதி பார்வையாளருக்கும் ஒரு அறிவிப்பு, ஒரு அறிமுகம். அது இல்லாம பிளஸ் நம்ம இந்த ஜோன் கிரியேட் பண்றோம். அடுத்து வர கம்யூனிகேஷன்லாம் இன்னும் ஈஸி பண்றதுக்காக இப்போ நகரமும் இன்னொரு ஒன்றியம் சேர்த்து நாங்கள் ஒரு குரூப் மாதிரி ஃபார்ம் பண்ணுவோம். ஃபார்ம் பண்ணி எப்படி ஃபார்ம் பண்ணிருக்கோம்? இந்த குரூப் எப்படி? இது ஒரே ஒரு ஜோன். அப்போ வந்து நகரம் மட்டும் எழுபது பூத் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஒரே ஒரு ஜோன், ஒரே ஜோன்.
கழகத்தின் சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை செயலாளர் பசுமை தென்றல் அண்ணன் வினோத் காந்தி அவர்களையும் அவர்களுக்கும் அரக்கோணம் தொகுதி பொறுப்பாளர் அருமை சகோதரர் உதய B L A two மற்றும் கழக மூத்த நிர்வாகிகளுக்கும் இளைஞரணியை சேர்ந்த மாணவரணியை சேர்ந்த அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.